உலகத் தமிழர்கள் அனைவரையும் ஜெம் தொலைக்காட்சியினுடைய அரசியல் ஆடுகளம் நேர்முக நிகழ்ச்சிக்காக உங்களை நான் வரவேற்கிறேன். இந்நிகழ்ச்சியில் நாம் இன்னைக்கு முக்கியமாக பேச போகிறது வலதுசாரி சிந்தனையாளர், மூத்த அரசியல் அனுபவம் கொண்ட திரு நித்யானந்தம் அவர்களை நிகழ்ச்சிக்காக நான் வரவேற்கிறேன். சமாதானம் இல்லாத பல கேள்விகளை நான் அவர்கிட்ட பகிர்ந்து கொள்ள போகிறேன். ஐயா அவர்களை நான் நிகழ்ச்சிக்கு வர இருக்கேன்.
வணக்கம். ஜெம் தொலைக்காட்சியின் அரசியல் ஆடுகள நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இப்போ நாடு முழுவதும் ஒரு நாடாளுமன்ற நடவடிக்கை இவ்வளோ சர்ச்சையாக்கப்படணுமா அப்படிங்கிற முதல் கேள்வியோடு 19 எதிர்கட்சிகள் எதிர்க்கிறது. ஆனால் bjp மேலே கடுமையான குற்றச்சாட்டுகளில் ஒட்டுமொத்த ஜனநாயகத்தை அவங்க சக் பண்ணிட்டாங்க. வேறவர் வென்னவர் எங்கிருந்தாலும் எந்த நிலையிலும் இந்தியாவுடைய democracy has been sucked. The statement has been made by joint cooperation opposite விட்டுருக்காங்க. இது ஒரு கடினமான ஒரு நிலையில modi இதை மறுபரிசீலனை செய்வதற்கு ஏன் தயக்கம்? இதுதான் கேள்வி.
தெளிவாக சொல்லணும்னா, modi அவர்கள் நியமிக்கப்பட்ட பிரதமர் அல்ல. modi அவர்கள் பெரும்பான்மையான மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதமர்.
பிரதமர்னாலே தேர்ந்தெடுக்க தான் படணும்.
ஆமாம், அல்ல, அவர் வந்து he has sucked the democracy சொல்கிறாங்களே, it can never happen.
சக்டு democracy
ஏன்னா அவர் ஜனநாயக ரீதியாக மக்களுடைய வாக்குகளை பெற்று தேர்ந்தெடுக்கப்பட்டவர். எனவே அந்த கூற்று என்பதே பொய்யானது, மாயானது, தவறாக மக்களை வழிநடத்துவதற்கு பயன்படுத்துகின்ற ஒரு சொல் அந்த அந்த சொற்றொடர் அது நம்ம ஏற்றுக்கவே முடியாது. ஜனநாயக ரீதியாக பல மாநிலங்களில் உள்ள மக்கள் கடந்த 14 எந்த அளவிற்கு ஆதரவு பெற்றாரோ அதை விட கூடுதலான ஆதரவு பெற்று 19 ஆட்சிக்கு வந்தவர்.
இப்போ கரெக்டு தான். இந்த மக்கள் ஆதரவு ஒரு மாண்பை, ஒரு கண்ணியத்தை, ஒரு புரோட்டோகால், இது புரோட்டோகால் அல்ல, ஒரு மாண்பை மாற்றுமா? நான் மக்கள்கிட்டலாம் நிறைய ஓட்டு வாங்கிட்டேன், இப்படி தான் நான் செய்வேன், நான் சொல்கிறது தான் சட்டம் அப்படின்னு மாற்றுமா?
இல்லை, ஒரு அமைச்சரவை சொல்லுகின்ற ஆலோசனைப்படியும் ஒரு பிரதமர் தனக்கு இருக்கின்ற ஒரு தொலைநோக்கோடும் இப்படி செய்தால் சிறப்பாக இருக்கும் என்று நினைக்கின்ற ஒரு அதிகாரம், அதிகாரம் என்று சொன்னால் ஏதோ எதேச்ச அதிகாரம் அல்ல, அதற்கான உரிய அதிகாரம் அவருக்கு, due power he has got it,
பொதுவான கேள்வி. சரி, இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், அதிகாரம் அவர்கிட்ட இருக்கு.
due power, it is not.
right 38% வாக்குகளை பெற்று தான் வந்திருக்காரு. சும்மா ஒன்றும் புறமுதுகு பின்னாடி உள்ளெல்லாம் வரல. எல்லாருடைய வாக்கையும் பெற்று இந்தியாவுடைய ஒரு சாவரின் கண்ட்ரியுடைய டெமோக்ரஸி படி அரசியலமைப்படி தேர்ந்தெடுக்கப்படுகிறார். இப்போ நீங்கள் சொல்லுங்க, நம்ம ஜனாதிபதிக்கான உரிமை என்னன்னு பார்க்குறோம். அரசியலில் ஏற்படுகிற வெற்றிடத்தை நிரப்புவதற்கும் நீதிமன்றத்தினுடைய விஷயங்களுக்காகவும் லெஜிஸ்லேட்டிவ் ரைட்டாகவும் அப்நார்மல்சி சூழ்நிலை வருகின்ற போதும் நாட்டில் போர் நடக்கின்ற போதும் எல்லாவற்றுக்கும் பவர்லெஸ் மினிஸ்டர் ஃபார் பவர்ன மாதிரி பவர்லெஸ்ஸாக இருந்தாலும் ஒரு கண்ணியமிக்க மூத்த உறுப்பினரை வைத்து 1000 கோடி ரூபாய் ஒரு கட்டிடத்தை திறந்து வைப்பது, பிரைம் மினிஸ்டர் அவர்களும் வரட்டு, பிரைம் மினிஸ்டர் வரக்கூடாதுன்னுலாம் சொல்லலை, பிரைம் மினிஸ்டரோடு நின்று ஜனாதிபதியை நிற்கும் போது சர்வதேசத்தில் ஒரு அழகா இருக்குமா இல்லையா? நீங்க சொல்லுங்க. அவரை கூப்பிடக்கூட இல்லையே, இது என்ன வித நியாயம்? 20 நாள்
இன்னும் 4 நாட்கள் இருக்குன்னா பிரதமர் என்ன செய்ய போகிறார், குடியரசுத் தலைவர் என்ன செய்ய போகிறார்னு நமக்கு தெரியாது.
ஏன்னா லெட்டர் வெளியிட்டாச்சு நேற்று. சபாநாயகர் பேரை போட்டு பிரைம் மினிஸ்டரை போட்டு ஈவெண்ட்ஸ் போட்டு அனௌன்ஸ் பண்ணியாச்சு. எது ஓப்பனாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ பிரைம் மினிஸ்டர் தப்பு இல்லை, ஆனாலும் உயர்ந்த மரபுகளை முப்படைகளின் தளபதி, தேசத்தினுடைய முதல் மகன், எல்லோருக்கும் பொருத்தமானவர், அரசியல் கட்சி சாராதவர், எதிர்கட்சிகள் ஆப்போசிட் கட்சிகள் எல்லாவற்றுக்கும் தலைவர், பிரதமரோடு நின்று அவரையும் வரவேற்று 1000 கோடியில நாங்க திறந்து வைக்கிறோன்னா ஒரு இது மாண்பு, இது தப்பு இல்லை. இதை நீங்க எப்படி பார்க்கலாம்? மனசாட்சியோடு பதில் சொல்லுங்க.
நீங்களே குறிப்பிட்ட மாதிரி அப்படி ஒரு மரபு என்பது கிடையாது.
மரபு இல்லைன்னா மரபு அப்ப இப்படி ஒரு மரபு எப்படி இருக்கு?
இல்லை,
இப்ப அவரை கூப்பிடக்கூடாதுன்னு ஏதாவது மரபு இருக்கா?
ஒரு மரபும் இல்லை. கூப்பிட வேண்டும் என்ற கட்டாயமும் அரசியலமைப்பு சட்டத்தில் இல்லை.
கட்டாயம் இல்லை, கட்டாயம் இல்லை. கூப்பிடக்கூடாதுன்னு கட்டாயம் இல்லை, கூப்பிடணும் இல்லை இல்லை, அதுதான் விமர்சிக்கப்படுது.
அப்போ இதில் விமர்சனத்திற்கு எங்கே இடம் இருக்கிறது?
1000 கோடி ரூபாயில ஐயா இல்லை, அது எதிர்கட்சிகள்னா அரசியல் பண்ணத்தான் செய்வாங்க.
அரசியலுக்காக விமர்சிக்கப்படுகிறது.
காங்கிரஸ் அது அரசியல் தான், அரசியல் தான்.
ஆமாம், அரசியல் தான். அப்படி தான் அதை எடுத்துகிட்டு புறக்கணிச்சிடணும்.
ஆனால் இல்லை வச்சுக்கணும், அதை விட்டுருங்க. அதை விட்டு let me know something. I am asking to the question. I am journalist. I got lot of experience since I was started my career. I have been continuously my journey ஒரு 20 வருஷமாக. நான் கேட்குறேன், மரபு இல்லை, புரோட்டோகால் இல்லை, பிரைம் மினிஸ்டர் திறந்து வைக்கலாம், சீஃப் மினிஸ்டரும் திறந்து வைக்கலாம். அல்லது அது மாதிரி உதாரணம் இருக்குது, சத்தீஸ்கரில் சோனியா காந்தி திறந்து வச்சது, தமிழ்நாட்டிலலாம் இருக்குது. இவ்வளவு பெரிய கட்டடம், உலகமே பாராட்டுகிறது modi யை ஒரு பெரும் தலைவன் என்று. அந்த தலைவனோடு இந்த நாட்டின் மூத்த குடிமகனும் சேர்ந்தா இன்னும் சிறப்பாக இருக்குமே, சிறப்பாக இருக்குமே.
உண்மைதான். உங்களுடைய ஆசை எனக்கு தவறாகப்படவில்லை, அது உங்களுடைய ஆசை. மோடிக்கென்று ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கென்று அந்த ஆளுகின்ற கட்சிக்கென்று ஒரு விருப்பம் இருக்கும். அந்த விருப்பத்தின்படி இந்த நிகழ்ச்சி இப்படித்தான் நடத்த வேண்டும் என்று தீர்மானித்து நடத்தி கொண்டிருக்கின்றார்கள்.
அதுபடிதான் நடக்குது, நடக்குது.
அப்படிதான் நடத்தி கொண்டிருக்கிறார்கள், அப்படித்தான் நடத்துவார்கள். இது புதுசல்ல. இந்தியாவில் பல மாநிலங்களிலே நீங்கள் சொன்னீங்க, இந்த நம்முடைய தமிழகத்தினுடைய சட்டமன்றம் இன்றைக்கு ஒரு பல்நோக்கு மருத்துவமனையாக இருக்கிறது.
ஆமாம், கிண்டியில் கிண்டியில்.
அது வந்து கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்தபொழுது அன்றாடம் வந்து பார்த்து அழகாக,
நீங்க எங்கே சொல்றது? மவுண்ட் ரோட்ல இல்லை, நான் கிண்டியிலன்னு தப்பா சொல்லிட்டேன்.
இல்லை நாங்கள் மவுண்ட் ரோடு சொல்கிறேன், அதாவது
மவுண்ட் ரோட்ல, மவுண்ட் ரோட்.
பார்த்து பார்த்து ஒவ்வொரு செங்கலாக எடுத்து வச்சு கட்டினது.
எடுத்து வச்சு கடைசியில் மழை வந்த காரணத்தினால தோட்டாதாரணியை வச்சு 6 கோடி ரூபாய்க்கு செலவு பண்ணி செட்டிங் சட்டமன்றமாக மாற்றிவிட்டார். வேறு ஒன்றும் வழி இல்லை.
ஓ, கெட்ட இல்லை, சொட்டை தண்ணி வச்சு செட்டிங் தான் போட்டாங்க.
ஆமாம், செட்டிங். ஆமாம், இதில் ஒன்றும் சந்தேகம், 6 கோடி ரூபா செலவு செட்டிங்.
இந்த கதை எவனுக்கும் தெரியாதா?
இருங்க, அது நம்ம சப்ஜெக்டில் வரல. இருந்தாலும் அவ்வளவு பண்ணியும் கூட ஒரு கவர்னரை அழைக்கவில்லை. கவர்னர் தானே தமிழகத்தினுடைய மூத்த குடிமகன்.
ஒரு தப்புக்கு இன்னொரு தப்பு எப்படி நியாயமா?
இல்லை, நான் தப்புன்னே அதை நான் குறையாகவே சொல்லலையே.
நான் கேட்குற பதில் சொல்லுங்க. சரி, நீங்கள் இப்போ சொல்லும் போதே கவர்னர் அழைக்கலைன்னா
இல்லை இல்லைங்க, நான் அதை குறையாகவே சொல்லவில்லை. மாறாக என்ன செய்தார்கள், அங்கே தான் குறை இருக்குது. ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் சோனியா காந்தியை முன்னிறுத்தி அந்த திறப்பு விழாவை நடத்தினார்கள். கவர்னர் அழைக்கவில்லை. சோனியா காந்தி அம்மையாரை முன்னிறுத்தி மன்மோகன் சிங் அவர்களை வரவழைத்து பிரதமர் தான் திறந்தார் தமிழக சட்டமன்றத்தை.
சோனியா காந்தி வந்திருக்கிறார் ஒரு தேசிய கட்சியினுடைய ஆளும் கட்சியினுடைய தலைவர் முறையில். ஆனால் டெக்ளேர் பண்ணது யாரு? மன்மோகன் சிங். நல்லா கவனிங்க. She doesn't have any power, she doesn't have any constitution power.
No no, she was on the dais.
வரலாமே, வரலாமே, ஏன் வரக்கூடாது?
ஆமாம், ஏன் you are a guest, you are a guest, அவ்வளோதான்.
What guest? She is a powerful opponent leader, ruling party leader.
அதெல்லாம் in democracy it cannot be counted. நீங்கள் வந்து when Manmohan Singh was called for inaugurating, she has accompanied Manmohan Singh.
அது எப்படி? அது எப்படி?
It's okay, well and good. It's a ruling party's leader. But let her sit in the audience side in the first bench.
Who declare, who open the building?
Manmohan Singh opened the building.
அப்ப அது ஏன் வரக்கூடாது? அவங்க ஏன் வரக்கூடாது?
அவர் பிரதமர், மன்மோகன் சிங் பிரதமர்.
Why he didn't come there?
ஆனால் அவர் இங்கே சட்டமன்றத்தை துவக்கி வைக்கிறார். ஆனால் இங்கே உள்ள ஆளுநர் என்ன செய்தார் என்று, அது வந்து ஆளுநர் modi ஆட்சியினுடைய ஆளுநர் அல்ல, மன்மோகன் சிங் நியமித்த அந்த ஆளுநர் தான் வந்தாங்க, கிடையாது.
ஆமாம், அப்போ modi ஆட்சி இல்லையே.
அதனால் அவர்கள் கட்சி அங்கீகரித்து வைத்திருக்கக்கூடிய ஆளுநர்களுக்கே அழைப்பு கொடுக்கவில்லை.
இல்லை, இப்போ நான் என்ன கேட்குறேன், நீங்கள் சொல்கிறது சரி, நான் சொல்கிறத கேளுங்க.
இது ஒரு விஷயம். நீங்கள் சொன்ன மாதிரி சத்தீஸ்கரில் அடிக்கல் நாட்டுவதிலிருந்து துவக்கி வைப்பது வரை காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருக்கிறது சத்தீஸ்கரில் என்ற ஒரே காரணத்திற்காக ஆட்சியில் இல்லாத காங்கிரஸ் சாதாரண பாராளுமன்ற உறுப்பினரான சோனியா காந்தி அம்மையாரை வைத்து திறந்தார்கள். நடந்ததா இல்லையா? ராகுல் காந்தியை வைத்து திறந்தார்கள்.
அப்போ நான் என்ன கேட்குறேன், ஒரு நிமிஷம் ஐயா.
ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்.
1975 வந்து இந்திரா காந்தி ஜாயிண்ட் எக்ஸ்டென்ஷன் வந்து பில்டிங்கே பண்ணார்.
ஆமாம், பாராளுமன்ற விரிவாக்கத்தை ராகுல் காந்தி பாராளுமன்ற விரிவாக்கத்தை.
1987 ராகுல் காந்தி லைப்ரரியை திறந்தார். சத்தீஸ்கரில் சோனியா காந்தி வந்தார்.
ஆமாம்
தமிழ்நாட்டில் மன்மோகன் சிங் வந்தார்.
ஆமாம்,
இந்த மாடல்லாம் இருக்கும்போது நாங்களும் அந்த மாடலை தான் பின்பற்றுவோம். அப்போ நீங்கள் எந்த தனித்துவமும் இல்லை, நீங்கள் மாண்பை உருவாக்க மாட்டீங்க.
நாங்களும் என்று நான் சொல்ல, நாங்களும் அதாவது நாங்களும் என்று நான் சொல்ல வரவில்லை. இவைகளெல்லாம் குற்றமாக கண்ணிலே படாத பொழுது,
நான் வந்து நாங்கள்னா நான் I not mention you here, I mention mister Modi regime.
இல்லை இல்லை, அங்கே உண்மை வேண்டாங்க, நாங்களும் சொல்கிறீங்க இல்லையா, இவர்கள் வழியிலே நாங்கள் சென்று விட்டோம் என்ற போது இருக்கு. அப்படி இல்லை, அதை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. இவைகளெல்லாம் நம் கண்ணிலே ஒரு புண்ணாகப்படாத பொழுது modi செய்வது மட்டுமே படுகிறது என்றால் இது உள்நோக்கம் கொண்டது தானே, அரசியல் தானே. இது ஒரு பெரிய பிரச்சனையாக்க வேண்டுமா?
அரசியல்வாதி அரசியல் தானே ஐயா பண்ணுவாங்க. நான் சொல்லலை, அரசியல்வாதினா அரசியல்.
தெலுங்கானாவிலே நடந்ததுங்க. சட்டமன்ற புதிய சட்டமன்றத்தை தொடங்கினார்கள், துவக்கினார்கள், கட்டி அதை திறந்து வைத்தவர் தமிழிசை, தமிழகத்தைச் சேர்ந்த தமிழிசை சவுந்தரராஜனை அழைக்கவில்லை.
அதில் நம்ம தமிழிசையை கூப்பிடவே இல்லை. தமிழகத்தை இல்லை, அந்த மாநாட்டுக்கு தமிழ்நாடு இல்லையா, அந்த மாநாட்டுடைய கவர்னரை அந்த மாநிலம் அழைக்கவில்லை.
அழைப்பு கூட இல்லை. அவர்களே இன்றைக்கு பேட்டியிலே சொல்லுகிறார்கள், கவர்னர் மாளிகை, ஆளுநர் மாளிகையிலே சொன்னாங்க, எனக்கு அழைப்பே கிடையாது.
இன்னைக்கு நம்ம நிர்மலா அம்மையாரோடு பேட்டி போது சொன்னாங்க, என்னை அழைக்கல.
ஆனால் அதற்காக கோபித்துக் கொள்ளவில்லை, அதை அரசியலாக்கவில்லை.
இப்ப இது யாருமே கோபிக்கல, கோபிக்க முடியாது, வழக்கு போட முடியாது.
ஆனால் நீங்கள் கேட்ட கேள்வி பாதி கேள்வியை கேட்டீர்கள், மீதியை விட்டுவிட்டீர்கள். அது உங்களுடைய சௌகரியமா அல்லது உங்களுக்கு லாவகமாக இருந்ததா என்று எனக்கு தெரியாது.
கம்ப்ளீட் நீங்க சொல்லுங்க.
இப்படி குறை சொல்பவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? ஒரு மலைவாழ் பெண்மணியாக இருக்கின்ற காரணத்தினாலே அவர்களை மதிப்பு கொடுக்கக்கூடாது என்று உள்ளத்திலே கருதிதான் அழைக்காமல் விட்டார்கள் என்ற கருத்தையும் சொன்னார்கள்.
இப்போ இதில் ஒரு கூடுதல் நீங்கள் சொல்லி எடுத்து கொடுத்துட்டீங்க. இப்போ அந்த அம்மா வந்து ஒடுக்கப்பட்ட மலைவாழ், கல்வி அறிவு இல்லாத ஒரு சமூகத்திலிருந்து கல்வி பெற்ற ஒரு தலை அம்மா, கல்வி அறிவு இல்லாத ஒரு புறக்கணிக்கப்பட்ட ஒரு சமூகம்.
ஆமாம் ஆமாம்
அப்போது அதுதான் மல்லிகார்ஜுன கார்கே என்ன சொல்றாரு, தலித்துகளை எல்லாமே ஒரு பேலட் கெயினுக்காகத்தான் நீங்கள் பயன்படுத்துறீங்க, வாக்கரசியலுக்காகத்தான் பயன்படுத்துறீங்க. இந்த இடத்துல டபுள் கேம், ஒன்று ஜனாதிபதி, இன்னொன்று இந்த நாட்டில் modi யின் அரசில் தலித்துகள் மேன்மைப்படுத்தப்படுகிறார்கள். அது ஒரு அழகா இருக்குமா? நீங்க தானே அந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டீங்க.
இல்லை இல்லை மிஸ்டர் ராமன், இதுவரை 70 ஆண்டுகளாக சிந்திக்கவே கிடையாது.
நீங்கன்னா நீங்க இல்லை, modi யை சொல்றேன்.
ஒரு ஷெட்யூல் ட்ரைப் அந்த ஒரு மலைவாழ் பகுதியில் அவர்களை ஒரு ஜனாதிபதி ஆக்க முடியுமா என்று சிந்தித்தது கூட கிடையாது.
70 ஆண்டுகளாக அந்த நாட்டில் வளர்ச்சியை கொண்டு வந்தது bjp இல்லை. bjp இந்த வளர்ச்சியில் ஒரு 10 வருஷம் சேர்ந்துருக்காங்க. 70 நீங்களா வந்து புதுசாக கண்டுபிடிச்ச மாதிரி பேசக்கூடாது, நீங்களா கண்டுபிடிச்ச மாதிரி பேசக்கூடாது.
அதாவது நீங்களும் திருமணமானவர்களாகத்தான் இருப்பீங்க, உங்களுக்கு குழந்தைங்க இருக்கும்.
ஆமாம்
நான் கஷ்டப்பட்டு உன்னை வளர்த்தேன் அப்படின்னு சொன்னால் அந்த பையன் என்ன சொல்லுவான் பதிலுக்கு தெரியுமா உங்களுக்கு?
ஆமாம் ஆமாம். ம் ம்
அனுபவம் இருக்கா? நீ வளர்க்கலைனாலும் நான் வளருவேன்.
தன்னால் வளருவேன்.
அப்படி தான் இந்த நாடு வளர்ந்துருக்கு.
அதே தான்
அப்போது இதை எப்படி வளர்க்க வேண்டும் என்று தொலைநோக்கு பார்வையோடு கடந்த 10 ஆண்டுகளாக செய்து கொண்டிருப்பவர் modi.
10 ஆண்டுகள் 10 ஆண்டுகள் இங்கே இப்போ வரும் பாயிண்ட்டுக்கு வருவோம். 10 ஆண்டுகளில் லண்டன் பிபிசி ஒரு கருத்தை வெளியிடுதுயா. இந்த 10 வருஷத்தில் என்ன வளர்ச்சி அடைஞ்சிங்க நீங்கள் சொல்லுங்களேன். நான் என்ன வளர்ச்சி அடையலைன்னு நான் கேட்குறேன் ஒரு பத்திரிக்கைக்காரனா.
10 ஆண்டுகளிலே வங்கிகள் என்றால் என்ன என்று தெரியாத, இருங்க நான் சொல்ல அனுமதிங்க, கேள்வி கேட்டீங்க பதில் சொல்கிறேன்.
சரி, ரைட், நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் சொல்ல வச்சுன்னா ஒன்று
வங்கிகள் என்றால் என்னவென்றே தெரியாத படிப்பறிவில்லாத கிராமப்புறத்து மக்கள் கூட இன்றைக்கு
அக்கௌண்ட்
டிஜிட்டல் பயன்படுத்தி அவர்களுடைய வியாபாரத்தை செய்கிறார்கள்.
சரி, ரைட், ஒன்று.
2 கட்டு கீரை வேண்டும் என்று சொன்னாலும் கூட 30 ரூபாயை கொடுத்தால் அவர்கள் கணக்கில் செல்லுகிறது, அவர்கள் யாருக்கு செலுத்த வேண்டுமோ செலுத்துகிறார்கள். இது 60 ஆண்டுகளில் நீ சொன்னீர்களே, செய்ய முடியாதது. இதை செய்கின்ற பொழுது இதற்கு விமர்சனம் வைத்தவர் நம்முடைய சிதம்பரம் என்கின்ற மாமேதை, நிதியமைச்சராக இருந்தவர்.
அதாவது நீங்கள் சொல்கிறது கரெக்டாக எல்லாரும் விளங்கும்.
நான் சொல்லிடுறேன், அவர் என்ன,
கீரை கடைக்கு போனாலும் டீ குடிக்க போனாலும் டிஜிட்டலில் டக்குண்டு அது என்னது
நான் வந்து எல்லாவற்றையும் சொல்வதால் எனக்கு புத்தகம் இருக்குது.
இல்லை, ஒரு உதாரணத்துக்கு விளங்குற மாதிரி இல்லை நீங்கள் சொல்லுங்க.
இங்கே பாருங்க, என்னிடத்துல இங்கே பாருங்க, உங்களுக்கு வேணா இந்த புத்தகத்தையே நான் படித்து கொடுத்துருவேன்.
ரெண்டாவது சொல்லுங்க, பெரிய விஷயங்களை சொல்லுங்க, எல்லாத்தையும் வேணாம். சரி சொல்லுங்க சொல்லுங்க. ரைட் ரைட் ரைட். நான் மக்களுக்கு விளங்குற மாதிரி ரெண்டு விஷயம், ஒரு நாலு விஷயம் சொல்லுங்க.
நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் நான் ஒன்று ஒன்றா புரிகிற மாதிரி மெதுவாக சொன்னால் தான் மக்களுக்கு புரியும்.
ஒரு ரெண்டு விஷயம், இன்னொரு விஷயம் சொல்லுங்க,
இந்த நிகழ்ச்சி சுஃபியான் புரிந்து கொள்வதற்காக அல்ல, மக்கள் புரிந்து கொள்வதற்காக.
மக்கள் புரிந்து கொள்வார்.
அவர்கள் நிலையிலே நீங்கள் அவர்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். நீங்கள் கேட்ட கேள்வி அவர்களுக்கு புரிய வேண்டும். எனவே சிதம்பரம் அவர்கள் சொன்ன விமர்சனம் என்ன தெரியுமா? கிராமங்களிலே வங்கிகள் கூட கிடையாது, இது எப்படி நடைமுறைக்கு வரும் என்று கேட்டார். நடைமுறைக்கு இன்றைக்கு வந்திருக்கிறது அல்லவா?
எல்லா இடமும் வந்திருக்கு.
உலகத்திலேயே மிக அதிகமாக கண்ணியை, அதாவது மொபைல் பேமெண்ட் செய்யக்கூடிய ஒரு நாடு இந்தியா தான்.
நான் ஒன்று குறிக்கிறட்டா? நான் ஒன்றே குறிக்கிறேன்.
சொல்லுங்க.
அக்கௌண்ட்டில் பணம் இருந்தால் தானே மொபைலில் பேமெண்ட் பண்ண முடியும். அக்கௌண்ட்டில் பணத்துக்கு வழி இல்லாமல் கிடக்கானே அவ்வளோ பேரும்.
ஆமாம்,
பெட்ரோல் 100 ரூபாய்க்கு போட்டுக்கிட்டு இருக்கானே, ஒவ்வொரு சாமானும் 60 ரூபா 70 ரூபா வச்ச பருப்பு 140 ரூபா ஆகி போச்சே. அப்போ அக்கௌண்ட்டில் எப்படி வர்ற வருமானம் 4000 ரூபா தான் வருது. இந்த கேமராமேனுக்கு 4000 ரூபா வாங்குறான்னு வைங்களேன். இவருக்கு சாமான் வந்து 100 ரூபா வாங்குற பெட்ரோலு 70 ரூபாய்க்கு ஓடிச்சு. 140 ரூபாய்க்கு விற்கும் போது 70 ரூபாய்க்கு பெட்ரோல் நீங்கள் 104 ரூபா ஆக்கிட்டீங்க. டிஜிட்டலை கொடுத்து டச் பண்ணால் அக்கௌண்ட்டில் துட்டு இல்லை, எப்படி போகும்? விளங்குற மாதிரி நானும் கேட்குறேன்.
நல்ல நல்ல கேள்வி, நல்ல கேள்வி.
நல்ல கேள்வி,
இது வந்து ஒரு எதிர்கட்சி அரசியல்காரர்கள் கேட்குற மாதிரி தான் நீங்களும் கேட்குறீங்க.
அப்படி தானே கேட்கணும், அதுதானே நிகழ்ச்சி.
அப்படி தான் கேட்குறீங்க. நான் அதுக்கு பதில் சொல்கிறேன் உங்களுக்கு. என்னிடத்துல காசாக 4000 ரூபா இருக்குங்க, ரொக்கமாக 4000 ரூபா இருக்குது. விலைவாசி ஏறி இருக்கிறது. நான் அந்த 4000 ரூபாய்க்கு என்ன வாங்க முடியுமோ அதை தான் வாங்க முடியும். அதுக்கு மேலே என் பையன் கையை விட்டு பார்த்தா ஒன்றுமே கிடையாது.
யார் பொறுப்பு?
நான் சொல்கிறேன் கேளுங்க, அது பொறுப்பெல்லாம் இருக்கட்டும். நீங்கள் வங்கி கணக்கை பற்றி சொல்லும்போது சொல்கிறீங்களா, அதுக்காக சொல்கிறேன்.
நான் வங்கி கணக்கு
என்னிடம் இருக்கக்கூடிய பணம் வங்கியில் இருந்தாலும் என் பையிலே இருந்தாலும் கூட அது எவ்வளவு இருக்கிறதோ அவ்வளவு தான் எடுக்க முடியும். வங்கியில் போட்டால் கூட காசு கூட ஆகிடும்னு நான் சொன்னேன்னா? அப்படி சொல்லலையே. உங்களுடைய வங்கியிலே இருக்கக்கூடியது உங்களுடைய பணம்.
இல்லை, நான் என்ன சொன்னோம்னா, இல்லை ஐயா ஐயா நான் வங்கியில் இருக்கிற பணத்தை பற்றி பேசலை.
விலைவாசி ஏறி இருந்தால் அதற்கேற்ப செலவுகளை செய்வார்கள்.
கையில் இருந்தால் வங்கியில் போடுவோம். 400 ரூபாய்க்கு ஒரு கேஸை வாங்கிட்டு இருந்தான் யூபி ஆட்சியில் 2013 425 ரூபா. இன்றைக்கி அது 1270 ஆயிட்டு 40 ரூபா கூட கொடுக்குறான், 1310. 3 கேஸ் சிலிண்டர் வாங்குற காசு ஒரு 9 வருஷத்தில் ஒன்றா வாங்கினது 400 ரூபாய்க்கு வாங்கினது 1000 3 சிலிண்டர் வாங்குறதுக்கு இப்போ ஒன்று கொடுக்க வேண்டியிருக்கு. மக்கள் கேட்குறான், எனக்கு என்ன பண்ணுறது, பெட்ரோல் 70 ரூபாய்க்கு போட்டேன், இன்றைக்கி 101 ரூபாய் ஆயிடுச்சு. கேஸ் சிலிண்டர் ஒரு சிலிண்டர் வாங்கினா நான் மக்கள் சொல்கிறாங்க, சென்னையில் எடுத்த சமீபத்தில் நேற்று எடுத்ததில்லை, நீங்கள் 1700 ரூபாய் ஆயிட்டு. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அதெல்லாம் ஒரு பேச்சில் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி கையில் டிஜிட்டலை கொடுத்துட்டு டக்கு டக்குன்னு நான் சாதனை நடத்தா சாதனையா? நீங்கள்
ரெண்டையும் இணைக்க வேண்டாம். விலைவாசி உயர்வையும் வங்கி கணக்கு அவர்களுக்கு ஏற்பாடு செய்து கொடுத்து இணைக்க முடியாது. ரெண்டும் வேறு வேறு. விலைவாசி உயர்ந்திருக்கிறது என்பது முன்னே பெட்ரோல் விலை கேஸ் விலை ஏறி இருக்கிறது என்பது உண்மைதான்.
வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய 9 கோடி கேஸ் இணைப்புகள் இலவசமாக வழங்கியிருக்கிறது இந்த அரசு. எங்கேருந்து காசு வரும்? யார் கொடுக்க வேண்டும்? ஒரு 1400 ரூபா 2 மாதம் வரக்கூடிய கேஸை ஒரு சராசரி வருமானம் உள்ளவன் அதற்காக செலவிட முடியாதா? மானியத்திலே தான் செலவழிக்க வேண்டுமா? இத்தனை காலம் மானியத்திலே இருந்தது. கடனை கூட வெளிநாட்டிற்கு கொடுக்கவில்லை காங்கிரஸ் ஆட்சி, யூபிஐ ஆட்சி.
அப்ப அப்படி சொல்லுங்க, மானியம் இல்லாம நாங்க கொடுத்தோன்னு ஏதோ விலைவாசியை குறைச்ச மாதிரி பேசுறீங்க.
மானியம் குறைக்கப்பட்டது. கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் தங்களுடைய வருமானத்தின் அடிப்படையிலே வாழ்க்கையை வாழ கற்றுத்தருகிறோம், மக்களை உயர்த்துகிறோம். எனவே வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடியவர்களுக்கு பல சலுகைகள் இருக்கிறது. அந்த சலுகையை அவர்கள் பயன்படுத்திக் கொள்வார்கள்.
சரி, ஒன்றாச்சா ரைட். ரெண்டாவது நிறைய பேச வேணாம், கேட்போம் இந்த ஆட்சியை பற்றி. இந்த நாட்டினுடைய ஜிடிபி அரசு வரும்போது விளங்குற மாதிரி சொல்லுவோம், எல்லாருக்கும் ரொம்ப உள்ளலம் போனான்.
இல்லை, எனக்கு டிஜிபி எல்லாம் நான் மக்கள்கிட்ட சொல்கிறேன், என்ன நடந்து நான் மக்கள்கிட்ட சொல்கிறேன்.
7.5% இருந்தது, இன்னைக்கு -27, இன்னைக்கு 5 இருக்கு.
நீங்கள் இந்த பொருளாதார டிஜிபி புள்ளி விவரம்லாம் எனக்கும் தெரியாதுங்க, என் மக்களுக்கும் தெரியாதுங்க. அவர்கள் அனுபவிப்பது என்ன என்பதை நான் தெளிவாக சொல்லுகிறேன்.
சார் நீங்க சொல்லுங்க,
இன்றைக்கு குடிநீருக்காக 7 கிலோமீட்டர் வரை கூட ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களை சென்றிருப்பதை பார்க்கிறோம். குடிநீர் இல்லாமல் இருந்தவர்களெல்லாம் இன்றைக்கு வீட்டுக்கு வீடு குடிநீர் என்று ஜல் ஜீவன் என்ற முயற்சி மூலமாக ஒவ்வொரு வீட்டுக்கும் குடிநீர் கிடைப்பதற்காக பல்லாயிரம் கிராமங்களுக்கு குடிநீர் வழங்கியிருக்கிறார். மறுக்க முடியுமா? அதே போல் மின்சாரம், பல்லாயிரம் கிராமங்களுக்கு மின்சாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. 10 ஆண்டுகளில், 60 ஆண்டுகள் எவ்வளோ, 10 ஆண்டுகள் எவ்வளோன்னு பாருங்கள். அப்படி வழங்கப்பட்டிருக்கிறது. உலக நாடுகளிலே நம்முடைய கடவுச்சீட்டு பாஸ்போர்ட் இருக்கிறது அல்லவா, அதுக்குள்ள மரியாதை என்ன என்று வெளிநாட்டுக்கு சென்றவர்களுக்கு தெரியும். இன்றைக்கு இந்தியன் பாஸ்போர்ட் என்றால் அவ்வளவு மரியாதை இருக்கிறது. உலக நாடுகளில் நமக்கு மரியாதை இருக்கிறதுன்னு சொன்னால் இது பாம்பு பிடிக்கிற நாடு, ஏழைகள் வாழ்கிற நாடு என்று ஒரு காலத்தில் ஏளனமாக பேசியவர்கள், மருத்துவத்திற்கும் எல்லாவற்றிற்கும் வெளிநாட்டை நம்பி இருக்கக்கூடிய நாடு என்று பேசியவர்கள், உலகத்தையே அச்சுறுத்திய உயிர் பறித்த கொரோனா நோய்க்கு இந்தியாவிலே தான் சிறப்பான ஒரு தடுப்பூசி கண்டுபிடிக்கப்பட்டு,
அந்த தடுப்பூசி இன்ஸ்டிடியூட் எப்போ யார் கட்சியில் ஆரம்பிச்சது?
ஏங்க நீங்கள் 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 காங்கிரஸ் என்ற பேரில் விடுதலை வாங்கி கொடுத்ததை பற்றி பேசிகிட்டு இருக்கிறீங்க.
பூனேல ஆரம்பிச்சது யாரு? அதை சொல்லுங்க. ஏங்கன்னு சொல்றது அதை சொல்லுங்க. நான் கேட்க பதில் சொல்லுங்க. modi ஆரம்பிச்சாங்களா? நான் கேட்கறது தடுப்பூசி தர ஆதர் பூனாவாலா கோவேக்சின் செஞ்சாங்க இல்லையா, இந்த தடுப்பூசி இன்ஸ்டிடியூட் யாரால ஆரம்பிச்சது, எந்த வருஷம் ஆரம்பிச்சது?
அன்னைக்கு காங்கிரஸில் நானும் இருந்தேங்க. நீங்கள் இருங்க இருங்க, நீங்கள் காங்கிரஸ் தானே சுதந்திரம் வாங்கி கொடுத்ததுன்னு காங்கிரஸ்காரங்க பேசுகிற மாதிரி பேசாதீங்க. அன்றைக்கு காங்கிரஸ் என்ற கொடையின் கீழே கம்யூனிஸ்டில் இருக்கிறவங்களும் இருந்தாங்க, ஜனசங்கத்தில் இருந்தவங்களும் இருந்தாங்க. ஜனசங்கம் இருக்கல அன்றைக்கி, ஆர்எஸ்எஸ்ல இருந்தவங்களும் இருந்தாங்க, எல்லாரும் இருந்தாங்க. எல்லாம் ஒரே பேரில் தான் இருந்தாங்க, காங்கிரஸுங்கிற பேரில்.
நான் என்ன கேட்குறேன், இஸ்ரோ வந்து நல்ல சொல்ல விட மாட்டேங்கல.
நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு அதுக்கு பதில். எனவே காங்கிரஸ் என்ற பெயரிலே அனைத்து மக்களும், தமிழகத்திலிருந்து சென்றவர்கள் கூட, கட்சியே இல்லாதவர்கள் கூட காங்கிரஸ் தலைமையேற்று தான் போராடினார்கள். அது இன்றைக்கு இருக்கிற காங்கிரஸ் அல்ல. பெருந்தலைவர் காமராஜரும் மொரார்ஜி தேசாய் அவர்களும் இப்படிப்பட்ட நிஜலிங்கப்பா போன்ற பெரிய பெரிய தலைவர்களெல்லாம் இந்திரா காந்தியை கட்சியை விட்டு நீக்கினார்கள். அந்த காங்கிரஸ் தான் இப்பொழுது இருக்கிற சுதந்திரத்துக்கு போராடிய காங்கிரஸ் அல்ல அது. நாம் அதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.
அந்த காங்கிரஸோ எந்த காங்கிரஸோ இந்த 9 வருஷத்துல வேக்சின் போடக்கூடிய இன்ஸ்டிடியூட் உருவாக்கப்படலையே. இந்த 9 வருஷத்துல இந்திய நாட்டில் உள்ள புல்லட் ட்ரெயின் ஓடுறதுக்கான தளவாடங்கள் பண்ணலையே.
இல்லை, நீங்கள் தவறாக பேசுறீங்க, தவறாக பேசுகிறீங்க. இந்த நோய் என்பதே இந்த 9 வருஷத்துக்குள்ளே வந்ததுதாங்க நோய்.
நோய் வந்தது, அவ்வளவு திறன் வாய்ந்த உலகத்துக்கு சப்ளை பண்ணக்கூடிய வேக்சினேஷன் பண்ணக்கூடிய இன்ஸ்டிடியூட்டை யார் ஃபவுண்ட் பண்ணா?
இல்லைங்க. யார் ஃபோன் பண்ணால் அன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சி ஃபோன் பண்ணாங்க.
அது காங்கிரஸா இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், யாராவது இருக்கட்டும், modi அரசு இல்லைல்ல.
ஆனால் என்ன செய்தார்கள்? ஒவ்வொரு இருங்க, தடுப்பூசி, அம்மைக்கு தடுப்பூசி கண்டுபிடித்தோம். வெளிநாட்டிலேருந்து தான் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். நாமளும் கண்டுபிடிச்சோம், போகல. ஆனால் அதுக்கு எவ்வளோ நாளாச்சு தெரியுங்களா? ஒரு தடுப்பூசி கண்டுபிடிப்பதற்கு 8 ஆண்டுகளாகும்.
ஆமாங்க, உலகம் ஃபுல்லாக நடந்துச்சு, நீங்கள் மட்டும் இல்லைங்க, உலகம் ஃபுல்லாக நடந்துச்சு.
இல்லைங்க,
நீங்கள் கண்டுபிடிச்ச மருந்துக்கு உலகத்தில் ரெகனைசேஷன் ஆகலை. அதையும் சொல்லட்டுமாண்ணா, கோவேக்சினுக்கு இந்தியாவில் உள்ளதுக்கு ரெகனைஸ் ஆகலை.
இல்லை இப்போல்லாம் முழுமையாக அங்கீகரிக்கப்பட்ட ஒரு இல்லை அமெரிக்க நாட்டில் இல்லை.
எங்க அங்கீகரிக்க பார்க்கலையே சொல்லுங்க, ஒரு கால் காட்டுங்க. Have you got of any authenticity?
நீங்கள்
But since I was started my career வந்து எப்போ இந்த நோய் வந்துச்சோ அப்போமே 150 ப்ரோக்ராம் நான் நடத்தியிருக்கேன்.
ஆமாங்க, beginning I agree there was a controversy in the initial stages, but now all the countries have recognized our vaccination.
நீங்களும் வந்து கலந்துருக்கீங்க, நீங்கள் வந்து கலந்துருக்கீங்க.
அது இத்தனை பேர்களை காப்பாற்றியது. வெறும் காப்பாற்றலைங்க, இலவசமாக ஏழை நாடுகளுக்கு வழங்கியிருக்கிறோம். நாம் கையேந்திய காலம் போய் நாம் கொடுக்க போகிற காலமெல்லாம் இந்த 10 ஆண்டில் வந்திருக்கு.
அது நல்ல இந்தியா ரொம்ப சிறப்பான வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, அதை யாராலையும் தடுக்க முடியாதுங்கிறது நான் சொல்லலை, உலகத்தின் பார்வை.
நீங்கள் கேட்டதுக்கு இதை சொல்கிறேன்.
2047 ஒரு வரலா
இன்றைக்கி பொருளாதாரத்தில் 5வது இடத்துல இருந்து கொண்டிருக்கிறோம்.
ஆமா
அந்த அளவுக்கு முன்னேற்றம். இன்னும் 2-3 ஆண்டுகளிலே 3வது இடத்துக்கு வந்துடுவோம். 30ல் பார்த்தீங்கன்னா முதலிடம் வருவதற்கு கூட வாய்ப்பு இருக்குது.
சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, ஒன்றும் வரலையே.
நீங்கள் எப்படி நீங்கள் வரல
நான் தான் 5 தானே கிடக்கு ஜிடிபி, 9 வரணுமே, வந்தால் தானே வர முடியும்.
வருங்க.
5 எப்போ வரும்? நீ 9 வருஷம் ஆகிட்டு வரலையே.
உலக இந்த கொரோனாவிற்கு பிறகு உலக பொருளாதாரம் எந்த அளவிற்கு வீழ்ச்சியை ஏற்பட்டிருக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரியும்.
இப்போ நீங்கள் சொல்லி முடியுங்க, நான் சொல்கிறேன்.
கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை. அமெரிக்கா போன்ற நாடு, யூகே போன்ற நாடுலாம் ராஜினாமா பண்ணிட்டு போகிறாங்க. பதவியில் இருக்கக்கூடியவன் ராஜினாமா பண்ணிட்டு போகிறான், என்னால் பொருளாதாரம் சரிபார்க்க முடியவில்லை என்று சொல்லி.
சரி, இப்போ நம்ம ஒவ்வொரு டாப்பிக்காக பேசுகிறோம் இந்த குறிப்பிட்ட நேரத்தில். இப்போ நாட்டினுடைய வளர்ச்சியை பற்றி பேசணும், modi யினுடைய பங்கு நீங்கள் சொல்றது ஜன்தன் யோஜனா இதெல்லாம் சொல்லியிருக்கீங்க, கிராமப்புற மக்களுக்கு அதெல்லாம். இன்னொரு விஷயம் கேட்போம். இந்த bjp ஆட்சியில் இந்த நடைமுறைகளில் எப்போ பார்த்தாலும் வெறுப்பு அரசியல், ஹிந்து முஸ்லீம் பிரச்சனை, தலித்துகள் பிரச்சனை, பிராமண பிராமணன் இல்லாதவனுடைய பிரச்சனை, சாதிய பிரச்சனை, இதுதான் நடக்கு. இதைத்தான் இன்ஸ்டிகேட் பண்ணுறாங்க, ஆப்ரேஷன் பண்ணுறாங்க. எது உண்மை பொய்ங்கிறத விட டாப் லெவல் அத்தாரிட்டிஸும் they focused itself. How இதனால என்ன நீங்கள் ஜெயிக்க முடியும்? நீங்கள் bjp ஜெயிச்சிடும் சார். நான் சொல்கிறேன், ஒரு நிமிஷம் கேள்வி கேட்டு நீங்கள் ஃப்ரீயாக பேசுங்க. bjp ஜெயிச்சுக்கிட்டே இருக்கும், தப்பு இல்லை. இந்த நாடு ஜெயிக்குமா, அந்த மக்கள் ஜெயிப்பானா? நீங்கள் வந்து வேற நாடுகளில் முஸ்லீம்களோ கிறிஸ்தவர்கள்ட்டே டச் பண்ணாமல் உலகத்தை வரவேற்க முடியுமா? நீங்கள் வளர முடியுமா? இந்துத்துவா வச்சு மட்டும் நீங்கள் எப்படி ஜெய் ஸ்ரீராம்னு வளர முடியும்? மக்கள் கேட்குறாங்க, நான் கேட்குறேன், உண்மையாக கேட்குறேன், பதில் சொல்லுங்க,
உண்மையாக பதில் சொன்னால் கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க.
பொறுமையாக பேசுங்க.
நீங்கள் இவ்வளவு குற்றச்சாட்டுகளை வைத்தது யார் மேலே?
அடிப்படை மதவாதிகள் மீது.
பாரதிய ஜனதா கட்சி மீது நீங்கள் ஆட்சியை பற்றி சொல்லுகிறீங்க, இவ்வளவும் ஆளுமைக்கு சம்பந்தப்பட்டது நீங்கள் கேட்ட கேள்வியெல்லாம்.
சரி, bjp மீதே வச்சுக்கிட்டோம்.
இது பாரதிய ஜனதா கட்சி மீது, குறிப்பாக modi மீது வெறுப்பு பிரச்சாரம் இவ்வளவு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
சரி சரி,
இதை சொல்பவர்கள் யார்? அத்தனை எதிர்கட்சிகளும்.
இதுல உண்மை இல்லை.
இல்லை, உண்மை இருக்கிறதா நான் உங்களுக்கு சொல்ல வரேன். நீங்களே அதை உங்கள் கையில் கொடுத்துட்றேன், நீங்களே முடிவுக்குவாங்க. மக்கள் தீர்மானிக்கட்டும் உண்மை இருக்கிறதா இல்லையான்னு. தங்களால் ஆட்சிக்கு வரவே முடியாது என்ற சூழ்நிலை வடநாட்டிலே முழுவதுமாக ஆகிவிட்டது. காங்கிரஸ் முக்து பாரத் என்று சொன்னது 75 விழுக்காடு முடித்து விட்டார்கள்.
எங்க முடிஞ்சது? இப்போ தானே ஜெயிச்சு ஒன்றும் இல்லாமல் உங்களை ஆக்கி விட்டுருக்காங்க.
கர்நாடகாவில் எப்பொழுதுமே காங்கிரஸ் பலமான கட்சி தான், ஒரு அதிகமான உறுப்பினர்களை கொண்ட கட்சி. உங்களுடைய விவாதத்திலே நான் சொல்லியிருக்கிறேன்.
ஐயா, 135 இடம் எடுத்திருக்காங்க. பெங்களூரு, ஜெயநகர் போன்ற இடங்கள்ல 3000 ஓட்டும் 800 ஓட்டும் வாங்கியிருக்கு. ஆன்டி இன்கம்பன்சியில் தான் bjp தோத்துருக்கு. 36 மணி நேரம் பிரைம் மினிஸ்டர் அவர்கள் மைசூர் மாண்டியால ஊர்வலம் போயிருக்கிறாங்க. ஒன்றும் ஜெயிக்கலன்னு தகவல் வருது. திராவிட மண்ணில் bjpக்கு இடமில்லை அப்படிங்கிற செய்தி தேசிய அளவில் கிடைச்சிருக்கு. நீங்க என்னன்னா கர்நாடகாவில் முக்து பாரத்துங்கிறீங்க. ஹவு
அதாவதுங்க, திராவிட மண்ணில் bjpக்கு இடமில்லைன்னு சொல்கிறவர் யாருங்க?
ஸ்டாலின் சொல்றாரு.
ஸ்டாலின் சொல்கிறார்.
ஆ
அவருடைய மண்ணில் அதிமுகவுக்கு இடம் இருக்கிறதா?
இல்லை, இருக்கு.
ஏன் இல்லை? தமிழ்நாட்டில் admk இருக்குல்ல, அதுக்கு எவ்வளோ சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க?
ஆமா, 66.
66 சட்டமன்றங்கள் 234. ஆனால் 220 சட்டமன்ற தொகுதியில் 66 சட்டமன்ற தொகுதிகளை பாஜக பெற்றிருக்கிறது. அது எப்படி துடை தெரிவிக்கப்பட்டிருக்கிறது கர்நாடகத்தில்?
பாஜக எங்க பெற்றிருக்கு? கர்நாடகா. ஆமா, அது எதிர்க்க ஆண்ட கட்சியில
அப்போ எங்கேருந்து துடை தெரிவிக்கப்பட்டிருக்குது?
தொட தெரியப்படல.
முட்டாள்களுடைய பேச்சு இதெல்லாம். இது மக்களை ஏமாற்றுகிறது.
அப்ப இந்தியா ஃபுல்லா எங்க bjp காங்கிரஸ் தொட தெரியப்பட்டிருக்கு? மத்திய பிரதேசத்துல ஆட்சியில் இருந்தாங்க. நான் கேட்கிறேன், மத்திய பிரதேசத்துல காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தாங்க, ஈக்குவலா தான் வந்திருக்கு. ராஜஸ்தான்ல காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கு, இமாச்சல்ல காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கு, டெல்லியில கெஜ்ரிவால் ஆட்சியில் இருக்கு, நிதிஷ்குமார் இங்க ஆட்சியில் இருக்காரு, கர்நாடகால ஆட்சியில் இருக்கு, தமிழ்நாடு ஆட்சியில் இருக்கு, ஆந்திரால ஆட்சியில் இருக்கு, தெலுங்கானால ஆட்சியில் இருக்கு, கேரளாவில் ஆட்சி இருக்கு, வெஸ்ட் பெங்கால்ல ஆட்சியில் இருக்கு, சத்தீஸ்கர்ல ஆட்சி இருக்கு, எல்லா கட்சியும் இருக்கு.
எல்லாம் காங்கிரஸ் ஆட்சி.
bjp எங்க
ஏங்க எல்லாமே அப்போ bjp எல்லா மாநில கட்சியும் அழித்து விட வேண்டுமா? மாநில உணர்வுகளுக்கு மரியாதை கிடையாதா? பெரும்பான்மையான தொகுதிகளிலே பாராளுமன்றத்தில் பாஜக வெற்றி பெறுகிறது, மாநில தேர்தலில் மாநில கட்சிகள் வெற்றி பெறுகிறது. நீங்கள் காங்கிரஸ் கட்சி கர்நாடகாவில் வெற்றி பெற்றது என்று சொன்னால் அதை ஒரு மாநில கட்சி என்று சொல்லிவிடுங்கள். அதுக்கு மேலே நான் ஒன்றும் சொல்ல முடியாது.
மாநில கட்சி
அதனால் அது ஒரு தேசிய கட்சியாக இல்லை. இன்னும் கொஞ்ச நாள் அங்கீகாரம் கூட ரத்தாகலாம். உத்தரப்பிரதேசங்க 400 உறுப்பினர்களுக்கு மேலே உள்ள உத்தரப்பிரதேசத்தில் ஏறத்தாழ 380 இடங்களில் வைப்புத்தொகையை இழந்தார்கள் காங்கிரஸ், டெபாசிட் இழந்தாங்க.
டெபாசிட்
எவ்வளோ பெரிய மாநிலம், அவங்களுடைய பரம்பரையாக ஆண்ட வென்ற இடம் அது.
அதெல்லாம் உண்மைதான். அமைதி,
அதனால் நீங்கள் வந்து ஏதோ காங்கிரஸ் கட்சி முன்னேறி இருக்கிறது ஜனநாயகத்தில் வீழ்வதும் எழுவதும் இயல்பு தான். ஆனால் இந்த அளவிற்கு வீழ்ச்சி ஒரு 150 ஆண்டுகளாக காங்கிரஸுக்கு ஏற்பட்டிருக்கிறதுன்னு சொன்னால் அது அந்த காங்கிரஸினுடைய செயல்பாடுகளைத்தான் குறிக்கும். ஒரு எடுத்துக்காட்டாக ஒன்றே ஒன்று சொல்கிறேன். கர்நாடகா பற்றி பேசுகிறீங்களே, இன்றைக்கு சித்தராமையா என்ன அறிக்கை கொடுத்துருக்கிறார் தெரியுங்களா? இலவச பஸ் பயணத்தில் கன்னடர்களுக்கு மட்டும்தான், கன்னட பெண்கள் அல்லாதவர்களுக்கு இடமில்லை என்று சொல்லிக்கிறார். என்ன செய்ய போகிறார் இந்த திராவிட மாடல்?
பெரிய இனவாதம் அது, பெரிய இனவாதம்.
என்ன செய்ய போகிறார் ஸ்டாலின்? சொல்லுங்க. நீங்கள் போனீங்கல்ல கை கோத்துக்கிட்டு
கன்னடர் அது என்னன்னு செய்தி எனக்கு தெரியல. கன்னடர்களும் நாங்கள் தமிழர்களின் வந்தவர்கள் சொல்லுவார் ஸ்டாலின். வேற என்ன சொல்லுவார்?
9,000 கோடி மேகதூத் அணைக்கு உடனடியாக வழங்க இருக்கிறார். முதல் கையெழுத்து அதுவாகத்தான் இருக்கும் என்று சிவகுமார் சொல்லுகிறார்.
சரி,
என்ன பண்ண போறீங்க?
இப்போ
கூட்டணியா காங்கிரஸோடு? பாஜக அப்படி செய்திருந்தாலும் விட்டு இருப்பார்களா? இரட்டை வேஷம், முழுக்க முழுக்க இரட்டை வேஷம். மக்களை ஏமாற்றி எப்படியாவது வாக்குகளை பெற வேண்டும். வந்ததுக்கப்புறம் 1000 ரூபா உரிமை தொகைங்க இங்கே கிடைச்சது. இங்கே சொன்னது என்ன தெரியுங்களா? ஒவ்வொரு உணவு பங்கீட்டு அட்டைக்கும் உரிமை தொகை, சலுகை எல்லாம் கிடையாது, மானியம் கிடையாது, எங்களுக்கு உரிமையாது.
சரி
அந்த உரிமை தொகையை கேட்டால் இன்றைக்கு நிதி அமைச்சர் நீங்கள் என்ன சொன்னார்? நிதி வசதி கிடையாது, நாங்கள் 5 வருஷத்தில் எப்போ வேணால் கொடுப்போம், தேதி கொடுத்துருக்கோமான்னு கேட்டார். இதுதானே திராவிட மாடல்.
சரி, நம்ம பேசுவோம்.
அப்புறம் தகுதியானவர்களுக்காக நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம், சில்லறைகளை தேடிக்கொண்டிருக்கிறோம்னு இன்னொரு அமைச்சர் சொல்கிறார்.
அது காங்கிரஸ் விஷயம். நம்ம இப்போ இந்த பாராளுமன்ற விவகாரம் குறித்து பேசுகிறோம். இந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ரைட்,
இது ஜனநாயகமானது. ஜனநாயகப்படி எப்படி செய்ய வேண்டுமோ அப்படித்தான் செய்திருக்கிறார்கள்.
அதே கருத்தை எடுத்துக்கிறேன். இதுவரை வந்து இந்த அரசியல் ஆடுகளத்தில் வந்து நம்முடைய நித்யானந்தம் அவர்களோடு நாடாளுமன்ற திறப்பு விழாவுக்கான விஷயமும் modi இந்த 9 ஆண்டு கால ஆட்சி எல்லா விஷயமே பேசணும். ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நான் உங்களுக்கு இந்த செய்தியை பதிவு செய்கிறோம். மீண்டும் மற்றொரு களத்தில் அரசியல் ஆடுகளத்தில் எங்களுடைய தொலைக்காட்சி இதே போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து தர காத்திருக்கிறது. இவ்வளோ நேரம் எங்களுக்கு வந்ததுக்கு உங்களுக்கு நன்றி.
வணக்கம்.